ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். தனுசு ராசி ஆகஸ்ட் மாதம் 2024க்கான தனுசு ராசிக்கான பலன்களை இப்போ நாம் பார்ப்போம். ஸோ தனுசு ராசி முதல் வாரம், இரண்டாவது வாரம், ஐந்தாவது வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை பல வகையில் குறையும். என்ன சாமி மொத்தமே 5 வாரம் தான், இதில் 3 வாரம் வாயை பேசாமல் இருக்க சொல்கிறீங்களே அப்படின்றீங்களா? வாய் பேசாமலாம் இருக்க சொல்லலை, கொஞ்சம் கவனத்தோடு இருங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருங்க, எல்லா வகையிலும் கொஞ்சம் விழிப்புடன் இருங்க, சரியா? ஸோ அதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். அப்படி குறையாமல் பார்த்துக்கிடுங்கன்னு தான் சொல்கிறோம். இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு தான், சரியா? திரும்ப சொல்கிறேன், முதலாவது வாரம், இரண்டாவது வாரம், ஐந்தாவது வாரம். குறிப்பிட்ட தேதி சொல்ல போனீங்கன்னா 3, 4, 5 தேதியும், கடைசி அந்த 23, 30, 31 தேதிகள்லையும் கொஞ்சம் கவனமுடன் இருங்க தனுசு ராசிக்காரர்கள். இப்போ நாம் விரிவாக உங்களுடைய ராசியை பார்ப்போம், சரியா? இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிதமான அளவில் தான் பலன் வரும், சரிங்களா? இந்த மாதம் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும். அதை செஞ்சால் தான் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும், சரிங்களா? வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பாதீங்க. சரியான முயற்சிகள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலுவையில் உள்ள பணிகள் முடிப்பதற்கான உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து அனைத்து காப்பு பிரதிகளும். நாம் தொழிலை பற்றி பேசினால் கேது முழு மாதமும் 10ஆம் வீட்டில் நிலைத்து நிற்கப்படுவார். உங்கள் வேலையில் ஆர்வம் குறைவாக இருக்கும். உங்கள் மனம் தொந்தரவு அடையலாம். நீங்கள் செய்ய வேண்டியதை விட அதிகம் செய்கிறீர்கள் என்று உணருங்க, சரிங்களா? உங்கள் மனசில் பல்வேறு வகையான எண்ணங்களை ஏற்படுத்தும் மற்றும் அந்த காலகட்டத்தில் பதற்றமான உணர்வுகளை ஏற்படுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை நிச்சயம் சீராகும். வியாபாரிகளுக்கு மாதம் அதிக லாபம் தரும். இந்த மாதம் உங்கள் பணிகளில் சிறந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரீடம் ஃபைட்டராக நீங்கள் செயல்படுங்க. நிச்சயமாக அதுக்கான வெற்றி லாபம் நிச்சயமாக கிடைக்கும், சரியா? நான் சொன்னது இப்போ வியாபாரிகளுக்கு. குடும்ப உறவுகளுக்கு இந்த மாதம் மிதமான மாதமாக தான் இருக்கும், சரிங்களா? மாத பிற்பகுதியில் சில நல்ல காரியங்களை நடத்த முயற்சி செய்யுங்க, சரிங்களா? மேலும் இந்த மாதம் தம்பதிகளுக்கு சாதகமாக பல சூழ்நிலைகள் அமையும். மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் நிச்சயம் வரும். அதை சமாளிக்க கற்றுக்கிடுங்க. இந்த மாதம் உடல்நல விஷயத்தில் சில பலவீனமான சூழ்நிலைகள் அமையும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் அதிக கவனம் வேண்டும், சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கலாம். வீட்டில் அமைதியின்மை சூழ்நிலைமை நிச்சயம் இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கையாளுங்க, பதட்டப்படாதீங்க, சரிங்களா? மாணவர்களுக்கு இந்த மாதம் வெற்றியான மாதம் தான். ஸோ உங்களுடைய கடினமான படிப்பு, நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுத்து படிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, க்யூட்டாக படிங்க, சரிங்களா? ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை நிச்சயம் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி நிதி ரீதியாக பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுனாக தான் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும். செலவினங்களை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. சரிங்களா? அதை கட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா தான் அடுத்த விஷயத்துக்கு உங்களால் போக முடியும். பரிகாரம் பார்த்திங்கன்னா உங்கள் நெற்றியில் மஞ்சள், அதாவது குங்குமம் எப்பவுமே வைங்க நெத்தியில். ஸோ அது ஒரு பெரிய சூட்சும ரகசியம். சில விஷயத்தில் ஆதாரம் தேடாதீங்க. சரியா? சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு மாற்றம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இது வரைக்கும் நம்ம சொன்னது பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு. நான் திரும்ப சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்கள் 3, 4, 5 தேதிகள்லையும் 30, 31 கடைசி அந்த 29, 30, 31 தேதிகள்லையும், அதாவது வாரம்னு பார்த்தீங்கன்னா முதலாவது வாரம், இரண்டாவது வாரம், ஐந்தாவது வாரம், இந்த 3 வாரத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? உங்களுடைய கேர்ஃபுல்லாக என்னன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி உள்ள சூழ்நிலைகள் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர விடாமல் தடுப்பாங்க. குறையும், ஆட்டோமேட்டிக்காக குறையும். சூழ்நிலையை பார்த்தே குறைஞ்சிரும். ஸோ அதை குறையாமல் பார்த்துங்க. எதுவுமே நீங்கள் கொண்டு வரலை. சரிங்களா? இருக்கிறத தான் நீங்கள் நானும் எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தன்னம்பிக்கையை இன்பேலன்ஸ் பண்ணி அடுத்த ஒரு முயற்சிக்கு நீங்கள் போங்க, வெற்றி கிட்டும். உங்களுக்கு பிடிச்சமான இஷ்ட தெய்வம், குலதெய்வம் சன்னதிக்கு சென்று ஒரு 10-15 நிமிடம் தியானம் செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை, நல்ல விஷயத்துக்கு துணை புரியும். நீங்கள் விரும்பிய கடவுள் உங்கள் இருக்கரம் பற்றி நல்ல ஒரு பாதைக்கு அழைத்து செல்வார். சரியா? அதே சமயத்தில் இறை சேவைக்கு, அது என்ன சேவையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்மீக விஷயத்துக்கு உங்களால் இயன்றதை உங்கள் மனசுக்குன்னு படும், அது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நன்கொடை அழியுங்க. ஸோ உங்களுடைய கர்மா பல வகையில் இருந்து விலகி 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 போகும். சரிங்களா? அதுலேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்மீக விஷயங்களுக்கு ஒரு நன்கொடை அளிக்கிறீங்களோ, அன்னதானம் செய்கிறீங்களோ, அது ரூபா எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம். நல்ல எண்ணத்தோட சரி ஒரு 1000 ரூபா அனுப்பலாம், 10,000 அனுப்பலாம், 1 ரூபா அனுப்பலாம். என்ன எண்ணத்தோடு நீங்கள் அந்த இறைவனுக்கு நன்கொடை கொடுக்குறீங்களோ அதிலிருந்து ஒரு 10 மடங்கு 100 மடங்கு அவர் திரும்ப அளிப்பார். இதுதான் சத்தியமான உண்மை, சத்திய வாக்கு. டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நடக்கும். உங்கள் எண்ணம் தான் உங்கள் வெற்றி, உங்கள் எண்ணம் தான் உங்கள் வாழ்க்கை. சரியா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற நன்கொடையை அளியுங்க, நல்லதே நடக்கும். இந்த இறைவன், இந்த உலகம், நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.